வணக்கம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் மூன்றாவது பருவத்தில் நான்காவது பாடம் மழை நீர் அப்படிங்கிற பாடம் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, இல்லையா? மழை நீர் வெள்ளம் ஓடியே, அதாவது வானத்திலிருந்து நமக்கு பூமிக்கு மழை வருது. அந்த மழை நீரானது வெள்ளமாக, இல்லையா, வெள்ளமாக வீணாக போய் கடல்ல கலந்துருது. அத மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே. வீணாய்னா என்னது? யாருக்கும் பயன்படாமல் வீணாய் செல்லுதே. உழைப்பின் வியர்வை போலவே, அதாவது தொழிலாளர்களாகட்டும் விவசாயிகளாகட்டும் அவங்க உழைக்கும் போது வியர்வை வருங்களா, அந்த வியர்வை மாதிரி தான் உயர்வாய் என்ன வேண்டுமே. அந்த வியர்வை போல நாம மழை நீரையும் உயர்வாக எண்ணணும். மழை நீரையும் நாம உயர்வாக எண்ணணும். அடுத்து பாருங்க, பொன்னும் பொருளும் போலவே. பொன்னும் தங்கம், பொருள்னா செல்வம், தங்கம் மாதிரி செல்வம் மாதிரி, அதாவது பணம் மாதிரி பொழியும் நீரும் செல்வமே. நமக்கு அந்த மழை நீர் இருக்கு இல்லையா, வானத்திலிருந்து பொழிகின்ற அந்த மழை நீரானது அதுவும் நமக்கு செல்வம்தான், அதுவும் நமக்கு செல்வம்தான். விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. அந்த மழை நீர்ங்கிறது ஆகாயத்தினுடைய, விண் என்னது, ஆகாயத்தினுடைய கொடை, ஆகாயத்தினுடைய அன்பளிப்பு அப்படிங்கிறதுல நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மழை நீருங்கிறது விண்ணினுடைய அன்பளிப்பு, ஆகாயத்தினுடைய அன்பளிப்பு அப்படிங்கிறதுல நமக்கு ஆச்சரியம் ஒண்ணுமே இல்லை. பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. அடுத்து பாருங்க, மழை நீர் பெய்யறதுனால அதை வந்துட்டு நாம பராமரிக்கப்பட வேண்டிய அந்த குளங்களும் ஏரிகளும் சரியாக இருந்துச்சுன்னா, சரியாக பராமரிக்கப்பட்டுச்சுன்னா அந்த மழை நீர்னால என்ன ஆகும்? அந்த குளங்கள் ஏரியெல்லாம் நிரம்பும், குளங்கள் ஏரியெல்லாம் நிரம்பும். அதனால என்னாகும்? பறவைகள் வாழும், சுற்றி இருக்கின்ற மரங்கள் வாழும், இல்லையா? சுற்றி இருக்கின்ற விவசாய நிலங்கள் வந்துட்டு அதனால பயனடைந்து விவசாயம் செழிப்படையும். அதான் குளங்கள் ஏரி நிரம்புமே, குளங்களும் ஏரியும் நிரம்பும், குருவி கொக்கும் வாழுமே இல்லையா? பாத்தீங்களா? அந்த குளங்கள் ஏரி நிரம்புச்சுன்னா குருவி கொக்கும் வாழுமே. வானின் அமுதம் சேமித்தே. அந்த மழை நீருங்கிறது என்னது? வானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அமுதம் அப்படிங்கிறாங்க. அமுதம், அந்த அமுதம்ங்கிறது தேவலோகத்துலதான் கிடைக்கும் அப்படிம்பாங்க. அது கிடையாது. நம்ம பூமிக்கு கிடைக்கக்கூடிய அந்த அமுதம் என்னது? வானத்திலிருந்து கிடைக்குது. அந்த அமுதத்தை சேமித்தே வாழ்வை செம்மை செய்வோமே. அந்த அமுதத்தை நம்ம சேமிச்சு வச்சோம்னா நம்மளுடைய வாழ்வு ஒழுங்காகும், நம்மளுடைய வாழ்வு செம்மையாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாடும் வீடும் செழிக்கவே. நாம இருக்கக்கூடிய நாடும் செழிக்கும், வீடும் செழிக்கும். அதற்கு என்ன வேணும்? நல்ல தண்ணீர் வேண்டுமே. புரியுதுங்களா? நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே. சரி, அதற்கு என்ன பண்ணணும்? ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்பமே. அந்த மழை நீரானது வீணா போய் கடல்ல கலக்கி யாருக்கும் பயன்படாம போகுது இல்லையா? அந்த நீரை நம்ம தேக்கி வச்சோம்னா இந்த உலகத்தினுடைய, இந்த உலக மக்களினுடைய பசியை தீர்க்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது உழவும் தொழிலும் ஓங்கவே. அத விவசாயமும் அந்த விவசாயத்தை சார்ந்திருக்கின்ற எல்லா தொழில்களும் எல்லா தொழில்களும் ஓங்கவே, எல்லா தொழில்களும் செழிக்கவே, எல்லா தொழில்களும் நல்லா நடக்கணும்னா உற்ற துணை மழைதானே. அதற்கு ஒரே உற்ற துணை என்னது? மழை மட்டும்தான். வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம். அப்படி அந்த உழவும் தொழிலும் செழிக்கணும்னா அதற்கு ஒரே துணை வந்து மழைதான். அவ் அப்ப அந்த மழையை நாம வந்து பாதுகாத்தோம்னா நமக்கு என்ன ஆகும்? வளமும் நலமும் நிறைந்திடும். அதற்கு நாம என்ன பண்ணணும்? மழையை வணங்கி போற்றுவோம். அடுத்து பாருங்க, இந்த மழை நீரை சேமிக்கிறதுனால பாருங்க, மனிதர், பறவை, விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே. மனிதர்களாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், மரம் செடி கொடிகளாக இருக்கட்டும், எல்லாருமே மகிழ்ந்து வாழ தேவை வந்து இந்த மழை. அதனால இனிய மழை வரும்போது இல்லம் முழுதும் சேமிப்போம். அதனால அப்படிப்பட்ட அந்த இனிய மழை வரும்போது நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வீட்லையும் அந்த மழை நீரை சேமிப்போம் அப்படின்னு இந்த பாடல் வந்து முடியுது.
பாருங்க, மழை நீர். மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலவே உயர்வாய் எண்ண வேண்டுமே. பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே, வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வமே. நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே, ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்பமே. உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம். மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழத் தேவையே, இனிய மழை வரும்போது இல்லம் முழுதும் சேமிப்போம். புரியுதுங்களா? இப்போ இந்த பாடலை நம்ம ஒரு ராகத்துல பாடி பார்க்கலாம். மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே. மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே, உழைப்பின் வியர்வை போலவே உயர்வாய் எண்ண வேண்டுமே. மழை நீர் வெள்ளம் ஓடியே மண்ணில் வீணாய் செல்லுதே. பொன்னும் பொருளும் போலவே பொழியும் நீரும் செல்வமே, விண்ணின் கொடை என்பதில் வியப்பு ஒன்றும் இல்லையே. குளங்கள் ஏரி நிரம்புமே, குருவி கொக்கும் வாழுமே, வானின் அமுதம் சேமித்தே வாழ்வை செம்மை செய்வமே. நாடும் வீடும் செழிக்கவே நல்ல தண்ணீர் வேண்டுமே, ஓடும் நீரை தேக்கியே உலகின் பசியை தீர்ப்பமே. உழவும் தொழிலும் ஓங்கவே உற்ற துணை மழைதானே, வளமும் நலமும் நிறைந்திட வணங்கி மழையை போற்றுவோம்.
மனிதர் பறவை விலங்குகள் மகிழ்ந்து வாழ தேவையே. இனிய மழை வரும்போது இல்லம் முழுதும் சேமிப்போம். இனிய மழை வரும்போது இல்லம் முழுதும் சேமிப்போம். நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.